Hi friends, this is Tea Time GK. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து டிஎன்பிஎஸ்சியில் புதுசாக சிலபஸ்லாம் மாற்றிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இலக்கணத்தை பார்த்துக்கலாம். இலக்கணத்தில் மரபு பிழையில் மரபு தொடர்களை தான் பார்க்க போகிறோம். அதில் தாவரங்கள் விலங்குகளுக்கும் இளமை மரபுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதை வந்து part1 வீடியோவாக நான் வச்சுருக்கேன். இதை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ சும்மா பார்த்துட்டு மட்டும் போங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு தாவரங்களின் காய்களின் இளமை மரபு என்னன்னு பார்க்கலாம். முருங்கைக்காயோட பிஞ்சு முருங்கை பிஞ்சு, கத்திரிக்காயின் பிஞ்சு கத்திரி பிஞ்சு, வெள்ளரிக்காயோட இளமை பெயர் வெள்ளரி பிஞ்சு, கொய்யாவின் இளமை பெயர் கொய்யா பிஞ்சு, அவரைக்காயின் இளமை பெயர் அவரை பிஞ்சு இல்லைன்னா அவரை பொட்டு அப்படின்னு சொல்லணும். வாழைக்காயோட இளமை பெயர் வந்து வாழைக்கச்சல். அவரைக்காய் பிஞ்சு அவரை பொட்டுன்ற சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவரை பொட்டு மட்டும்தான், ஓகேங்களா? இப்போ பலாக்காயோட இளமை பிஞ்சு பலா மூசு, தென்னங்குரும்பை. அதே மாதிரி மாங்காயோட இளமை பெயர் வந்து மாவடு. இளந்தேங்காய் அப்படின்னுச்சுன்னா அதுக்கு வந்து வழுக்கை அப்படின்னு சொல்லணும். இளந்தேங்காய் அப்படி இல்லைன்னா என்னன்னு சொல்லணும்? வழுக்கைன்னு சொல்லணும். முற்றிய தேங்காயை நெற்று அப்படின்னு சொல்லணும், ஓகேங்களா? இப்போ மாஞ்செடி இருக்குங்க இல்லையா, அதை சிறியதாக என்ன இருக்கும் சொல்லணும்னா மாங்கன்று அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி வாழைக்கன்று என்னன்னு சொல்லணும்? வாழைக்கன்று அப்படின்னு சொல்லணும். அடுத்தது விலங்குகளோட இளமை மரபை பார்க்கலாம். குருவி குஞ்சு, கோழி குஞ்சு, எலி குஞ்சு. ஆட்டோட பிள்ளை என்னன்னு சொல்லணும்னா ஆட்டுக்குட்டி. கழுதையோட பிள்ளை என்னன்னு சொல்லுவோம்னா கழுதை குட்டி. அடுத்து பன்றி குட்டி, ஓகேங்களா? இது வந்து விலங்குகளின் இளமை மரபு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதோட கண்டினியூஷன் பார்த்தீங்கன்னா யானை கன்று. யானையோட யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, யானையோட பிள்ளையை யானை கன்று. அடுத்தது மான் கன்று, எருமை கன்று. பசுவோட பிள்ளையை வந்து பசுங்கன்று அப்படின்னு தான் சொல்லணும். சிங்கத்தோட குட்டியை வந்து சிங்கக்குருளை, புலியோட குட்டியை வந்து புலி பரல் அப்படின்னு தான் சொல்லணும். நாயோட பிள்ளையை நாய்க்குட்டி, குரங்கோட பிள்ளையை வந்து குரங்கு குட்டி, பூனையோட பிள்ளையை வந்து பூனைக்குட்டி. அதே மாதிரி கீரி பிள்ளை, அணிற் பிள்ளை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அணில் குட்டின்னு சொல்லக்கூடாது, ஓகேங்களா? இது வந்து விலங்குகளோட மரபு பெயர்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.